இன்னைக்கு சாப்பிட்றா, இன்னைக்கு விளையாடு, இன்னைக்கு மகிழ்ச்சி ஆயிரு, நேத்தி நமக்கு இந்த கஷ்டப்பட்டமேன்னு நினைக்காத. எங்க அப்பா சொன்ன மாதிரி பவுனு பதினெட்டு ரூபா வித்துதுடா, வித்துது, நீ வாங்கினியா? நீ என்ன கழுத்து நிறைய நகை போட்டு இருந்தியா அந்த காலத்தில்? முடியல. இப்போ அட்சய திருதியை இன்னும் ஒன்று சொல்கிறான், வரிசை நின்று நகை வாங்குறான்ல, இருக்குல்ல காசு. அப்போ அந்த காலம்லாம் நல்லா இருந்ததுன்னு சொல்ல முடியாது. அந்த காலத்துல இருந்தான், அவ்வளவுதான். அவனுக்கு நல்லா வாழ்றதுன்னா என்னன்னு தெரியாம இருந்தான். பழைய சோறு சாப்பிட்டு சௌரியமான, இப்போ பழைய சோறு சாப்பிட்றது காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றான், அதுதான் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறான். நம்ம மறுபடியும் அதுக்கு போக வேண்டியதாக இருக்கு. ஆனால் அந்த காலத்தில் திருமணத்திலேயே பழையது போட்டிருக்கான். திருமணத்தில் வீட்டில் ஒரு நூறு பேருக்கு தான் சாப்பாடு நடக்கும். அந்த ஊர் சுற்றி உள்ளவங்க தான் வருவாங்க கல்யாணத்துக்கு. ஒரு பழையது. இன்னொன்று என்ன செய்வாங்களாம், உப்புமா ஒரு பலகாரமாக இருக்கப்படாது, இது பழையதுக்கு பலகாரம்னு பேர் வச்சுட்டான். பழையது இப்போ ஒரு பலகாரம் இருக்கக்கூடாது, ரெண்டு பலகாரமாக இருக்கணும் கல்யாணத்தில் அப்படின்னு விட்டு அதை ஒன்று வச்சு இந்த உப்புமாவை ஒன்று வச்சு அதுதான் கிண்ட முடியும். அது செஞ்சு எல்லாருக்கும் வைக்க அந்த வீட்டில் உள்ளவங்களே செஞ்சு தான் சாப்பிட்ருக்காங்க. அந்த காலத்தில் சமயக்காரன்லாம் வச்சு செய்யலை, அப்படி செஞ்சு கொடுத்துட்டாங்க. இதுதான் அப்போ இருந்தது, அப்படி நாங்கள் இருந்தோம், அதுதான் ரொம்ப நல்ல காலம்னு சொல்கிறான். அது எப்படி நல்ல காலமாகும்? முடியாம இப்படி செஞ்சோம். என் பேத்திக்கு கல்யாணம் பண்ண இருபது பேர் தான் இருந்தாங்க. ஏன்னா இருபது பேருக்கு மேலே வீட்டில் இருக்கக்கூடாதுன்ட்டாங்க கரோனாவில். இருபது இருபது பேராக வந்துட்டு தான் போனாங்களே தவிர அதுக்கு மேலே நம்ம செய்ய முடியல. அது கஷ்ட காலம். கொடுத்து ஆயிரம் பேரை கூப்பிட்டு எல்லாரும் சாப்பிட்றத பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சி அப்படி பெருமையாக இருக்கிற காலம் இந்த காலம். எல்லாமே நல்லா இருக்கு, சில குறைகள் இருக்கு. குறைகள் இல்லாம எந்த காலம் இருந்துச்சு? இப்போ இருக்கு. அவைகளை நாம நிறைவா ஆக்கிக்கிட்டு வாழ்க்கையை இன்புற்று வாழ்கிற வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் பாரதியாருடைய கருத்து. அதுவே சரி. குமண வள்ளல் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து நிற்கிறான், காட்டுல வந்து இருக்கிறான். இது பெருந்தலை சாத்தனார் அங்க போய் பாடுறான். அவனே எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இருக்கிற போது எனக்கு ஏதாவது கொடுன்னு கேட்டால் அவன் என்னங்க செய்வான்? இப்போ நம்மளா இருந்தோம்னா இருக்கிற கிளைய கிளைய ஒடிச்சு ஓங்கி மண்டையில் அடித்து படுவா. நானே ஒன்றும் இல்லாமல் உட்காந்துருக்கேன், இங்கே வந்து கேட்க வந்துட்டியான்னு ஒரே அடியில் அவனை சாவடிச்சிருவான். தம்பி மேலே இருக்கிற ஆத்திரத்தெல்லாம் இவன் மேலே காட்டுவானா இல்லையா?
தம்பி காட்டுக்கு அனுப்பி விட்டான், அவனை அடிக்கிற மாதிரி நினச்சி இவனை அடிப்பான். அவன் என்ன சொல்றான், நேற்று நடந்த கொடுமையை மறந்துட்டான் குமணவள்ளல். அவன் பாடுற பாட்டு என்ன தெரியுமா, என்ன சொல்றான் தெரியுமா? அவன் வந்திருக்கிறவரு பாடி பரிசு வாங்கலாம்னு நினைச்சு வந்தார். அவருக்கு இல்லைன்னு சொல்ற கொடுமை பெரிய கொடுமை. பாடினர் பெயர்தல் பாடி வந்தவருக்கு கொடுக்க முடியாமல் அவர் வாடி பெயர்வது, நேற்று நான் நாட்டை இழந்தேனே அதை விட கொடுமைன்னா. இப்ப நேற்று நாட்டை இழந்துட்டு வந்திருக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை. சௌரியமா இருந்த வாழ்க்கையெல்லாம் இழந்துட்டு வந்து உட்கார்ந்துருக்கான். அவன் சொல்றான், அதை விட எதிராக கொடுமைன்னா இன்னைக்கு நீ பாடி வந்திருக்கிற, உனக்கு கொடுக்க முடியாம இருக்கனே அப்படின்னு விட்டு வாழ் தந்தனே, தலையை கொடுப்பதற்காக அவன் வாளை எடுத்து கொடுத்தான். என்னால முடியல, ஆனா அது பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ உனக்கு செய்யறதுக்கு என்கிட்ட ஒரு வாய்ப்பு இருக்குடாங்கிறான். என்னன்னு, இந்த இந்த வாளை எடுத்துக்கோ, என் தம்பி ஒரு அறிவிப்பு விட்டுருக்கான், என் தலையை கொண்டு வந்தா ஆயிரம் பொன் தர்றேன்னு இருக்கான். இப்போ என்கிட்ட ஆயிரம் பொண்ணு இல்லை, இந்த தலையை கொண்டு கொடு, ஆயிரம் பொன் கொடுப்பான் அப்படின்னு சொல்றானே வள்ளல். நேற்றைய நினைப்பு இன்னைக்கு இருந்து நாளைய நினைப்பை பற்றி கவலைப்பட்டிருந்தான்னா இந்த வார்த்தை சொல்ல முடியுமா? இன்னைக்கு கொடுக்கணும், என்ன செய்யறது, இப்ப இல்லை, கொடுக்கறதுக்கு என்ன செய்யலாம்னு யோசிக்கிறானே தவிர கொடுக்கிற மாதிரி நம்ம நிலைமை ஆயிட்டுதே, ஐயோ அப்பா நேத்தி அப்படி இருந்தனே இப்படி இருந்தனேன்னு புலம்பல. நேத்தி அடைந்த துன்பத்தை விட இன்றைக்கு அடைகிற துன்பம்தான் அதிகம். நேற்று நாட்டை தான் இழந்தேன், இன்னைக்கு பாடி வந்தவனுக்கு இல்லைன்னு சொல்ற நிலைமை வந்ததே, இது அதை விட கொடுமை. கவலைப்படாத, உனக்கு உதவுறேன், இந்த வாள் வச்சுக்கோ, என் தலையை வெட்டி கொண்டி தம்பிகிட்ட கொடு, ஆயிரம் பொன் கொடுப்பான் என்று சொல்லுகிற மனம் ஒருத்தனுக்கு இருக்கணும்னா பாரதியார் சொன்னது அவனை தான் சொல்றார். இன்று பிறந்தோம் இப்ப என்ன செய்யலாம்னு பார். தலை இருக்கு, ஆயிரம் பொன் தரேன்னு அவன் சொல்லியிருக்கான், கொண்டு கொடுத்துட்டு வாங்கிக்கோ அப்படிங்கிறான். ஏப்பா உன் தலையை எடுக்கிறதுக்காடா நான் வந்தேன், உன் தலையை எடுத்துக்கிட்டு போய் கொடுத்து ஆயிரம் பொன் வாங்கவா நான் வந்தேன், கொடு இந்த வாழைன்னு வாங்கிட்டான்.
அவன் கையில் இருந்தால் ஒரு காலம் அவனே வெட்டிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வாங்கிட்டான். நேராக அவன் தம்பிக்கிட்ட போகிறான். அங்கே போய் பாடுறான், இதோ இருக்கு பாரு உன் அண்ணனோட வாழ்டா. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? என் தலையை வெட்டி கொண்டு கொடு, என் தம்பி ஆயிரம் பொன் கொடுப்பான்னு சொன்னான். நான் வாளை பிடுங்கிட்டு வந்துட்டேன், இதோ இருக்கு, நீ வச்சுக்கிட்டு எது வேணாலும் செய்யணும். அவனுக்கு அப்போ மனம் மாறுது, அதுக்கு பிறகு வாழ்க்கை மாறுகிறது என்பது குமணவள்ளலுடைய வரலாறு. சரி, இப்படி வாங்கிட்டு போறானுல்ல, கஷ்டப்பட்டு தானே போய் பாடி கடி வாங்கிட்டு வர்றான். அங்கே போய் இங்கே போய் அதை என்ன பண்ணான் அந்த புலவன் பாருங்க. அவன் என்ன பண்ணுறாரு, வீட்டில் கொண்டு போய் கொடுக்குறாரு. வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு சொல்றாரு, நின் நயந்து உரை நிற்கும், நீ நயந்து உரை நிற்கும். அதாவது உன்னை யார் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு கொடு. ஏன்னா இப்போ வந்துட்டு நிறையா இது எப்படி வந்தது, அதுக்கு முதல் நாள் என்ன கஷ்டப்பட்டோங்கிறத பத்தி அவன் நினைக்கல. பத்து வருஷமா பாடாப்பட்டிருக்கான். அடுப்புல காளான் பூத்திருக்குங்கிறான், ஆம்பி பூப்ப காளான் பூத்திருக்கு. அந்த அடுப்புல சோறு ஆக்கியிருந்தாலும் அது இருக்கும். சோறாக்குறதே மறந்து போச்சு. ஆறு அடுப்பு, அதுல என்னன்னா பூ பூத்திருக்கு, காளான் பூத்திருக்கு. அது மாதிரி அடுப்பு ரொம்ப நாளாச்சு சமைச்சு சாப்பிட்டு இப்போ. ஆனா பாருங்க, இந்த புலவன் என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, அப்படி இருந்தாலும் ஒரு கை குழந்தை இருக்கும்படி வச்சிருக்கான். ஒரு கை குழந்தை, பால் குடிக்கிற குழந்தை இருக்கு. இவ்வளவு வறுமையில அவனுக்கு ஒரு பொழுதுபோக்கா இதை வச்சிருந்துருக்கான். என்ன, எங்க நண்பர் சீனி சண்முகம் என்ன பண்ணாருங்க, அவருக்கு அஞ்சு பிள்ளை. அவர் அடுத்த வீட்டுக்காரர் வந்து குடும்ப கட்டுப்பாடு டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அவர் இருக்கிறாரு. அவர் என்கிட்ட ஒரு நாள் சொல்றாரு, உங்க கூட்டாளி பண்ற வேலையை பாரியா, அஞ்சு பிள்ளை பெற்றிருக்காரு, நாங்கள் எவ்வளவு விளம்பரம் பண்றோம், இந்த மாதிரி பண்றாரு, அதை கொஞ்சம் கண்டிக்கப்படாத அவங்க போ. சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வாங்க அவர்கிட்ட பேசுவோன்னு. ஓய், உங்களை பற்றி இந்த ஆஃபீஸர் குற்றம் சொல்கிறாரு, நான் அடுத்த வீட்டில் இருக்கும்போதே இந்த ஆள் அஞ்சு பிள்ளை பெற்றிருக்கான், அப்போ என்னுடைய பிரச்சாரத்துக்கு என்ன வலிமை அப்படின்னா. அதுக்கு சீனி சண்முகம் சொல்கிறாரு, எல்லாம் உங்களால் வந்தது தான் ஐயா. அவர் பயந்து போயிட்டார், என்னால் என்ன வந்ததுங்கிறீங்க, நீங்கள் முதல்ல என்ன எழுதுனீங்க, முத்தான வாழ்வுக்கு மூணு போதும்னு எழுதினீங்க. நான் அதோட நிறுத்திட்டு தான் இருந்தேன், சும்மா இருக்கணும்ல நீங்கள். இனிய வாழ்வுக்கு ரெண்டு நீங்கள். நான் பார்த்தேன், முத்தான வாழ்வு மட்டும் இருந்தால் போதுமா, இனிய வாழ்வு வேண்டாமான்னு அதுக்கு ஒரு ரெண்டு குழந்தைய பெற்றுட்டேன்.
அவர் ஆபீசர் கேட்டார், இப்போ நாங்கள் என்ன எழுதுறோம்னு தெரியுமான்னார். என்னன்னா ஒளிமயமான வாழ்வுக்கு ஒன்று போதும்னு எழுதுறோம்னு யோசிக்கிறேங்கிறார். இப்போ நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, அஞ்சு பிள்ளை இருக்குன்னு சொல்றார். அவனுக்கு என்னன்னா இவ்வளவு ஆம்பி பூத்திருக்குங்கிறான் அடுப்புல, பிள்ளைக்கு பால் கொடுக்குறாவ, பால் எப்படி கிடைக்கும்? வச்சு பார்த்துட்டு அந்த பிள்ளை பால் கிடைக்காம அம்மா மூஞ்ச பார்த்துதான், அம்மா பால் இல்லையம்மா அப்படின்னு இந்த குழந்தை அவர் மூஞ்ச பார்த்தது. அவ என்ன பண்ணாலாம், இவர் மூஞ்ச பார்த்தா, நான் ஓ மூஞ்ச பார்த்துருக்கேங்கிறான். என்ன என் பொண்டாட்டி பார்த்தா நான் என்ன செய்ய முடியும், நான் வள்ளலே உன்னை பார்க்க வந்திருக்கேன். அதை கொடுத்தான். அதை வாங்கிட்டு போய் இவன் சொல்றான், நீ நயந்து உரையினருக்கும் நின் நயந்து உரை, நீ யார் யாரை விரும்புறியோ கொடு, இன்னும் நிறைய இருக்குல்ல குடு, நீ யாரை விரும்புகிறாயோ அவங்களுக்கு கொடு, உன்னை யார் யார் விரும்புகிறார்களோ அவர்களுக்கும் கொடு. அது மட்டும் இல்லை, உன்னுடைய சொந்தக்காரர்கள் எல்லாரையும் கூப்பிடு, எல்லாருக்கும் கொடு. கடும்பின் சுற்றம் எல்லாம் அந்த வறுமையில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வாரி வாரி கொடு, சாப்பிட சொல்லு. என்னோடும் சூழாது, என்கிட்ட கேட்கணும்னு நினைக்காத, நீயா கொடு. வாரி வாரி முந்தி நம்ம கடன் கொடுத்தாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் நிறையா கொடு அப்படின்னு சொல்றான்னா அந்த மனத்துக்கு என்னன்னு பேருங்க. நாளை வேணுமேன்னு எடுத்து வைக்காதேன்னு இப்ப சொல்றான். ஓஷோ எழுதுவான், உலகத்திலேயே துறவின்னு வாழ்ந்தவர்கள்ல மிகச்சிறந்த துறவின்னா முகமது நபியை தான் சொல்லணும்னு. முகமது நபி போல ஒரு துறவி உலகத்துல வேற யாரும் நான் கேள்விப்பட்டதில்லைன்னு ஓஷோ எழுதுறான். அதுக்கு உதாரணம் எழுதுறான். அவர் சாகிற அன்னைக்கு மனைவி பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு உன் முகம் சரியில்லையே ஏன்னு கேட்கிறார். இல்லை உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இல்லை அதுக்காக கவலைப்படுற மாதிரி தெரியலையா, இது வந்து இயற்கை, இருக்கிற மாதிரி சாவாங்கிறது இயற்கை. இல்லை பொதுவாக என்ன நடக்கும்னா தண்ணி வைக்கிற மாதிரி சொல்லிட்டு போவாங்க, இதுக்கு மேலே பேசுறது மரியாதை இல்லைம்மா அப்படிலாம் சொல்லலையே. ஏதோ நீங்கள் ஒரு ஆறுதலாக சொன்னீங்கன்னா சரிதான், அப்படிலாம் இல்லை, ஆனால் அர்த்தம் அதுதான். என்ன அழகா சொல்றாரு பாருங்க, இப்படி இல்லைங்க இருக்கணும்.
அவரு ஏன் ஏன் உன் முகம் சரியில்லை, உங்களுக்கு உடம்பு நல்லா இல்லை, அதுக்காக கவலைப்படுற மாதிரி தெரியலையே, வேற ஏதோ என்கிட்ட பயந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கியேன்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, ஏதாவது சேர்த்து வச்சிருக்கியோன்னு கேட்குறாரு. இருபது தினார் நான் வச்சிருக்கேன், எப்பவும் செய்யாத வேலை இருபது தினார், உங்களுக்கு உடம்பு நல்லா இல்லையே, நாளைக்கு வைத்தியம் கிந்தியம் பண்ணணும்னா காசு வேணுமேன்னு வச்சிருக்கேன். அப்ப நபி என்ன கேட்கிறார், நீ நாஸ்திகவாதி ஆயிட்டியான்னு கேட்கிறார். நாஸ்திகவாதி ஆயிட்டியா நீ? ஏன் அப்படி கேட்குறீங்க? என்ன, நேற்று காப்பாத்தின கடவுள் இன்னைக்கு காப்பாற்ற மாட்டான்? இன்னைக்கு காப்பாத்துறவன் நாளைக்கு காப்பாற்ற மாட்டான்? அந்த நம்பிக்கை போயிட்டா உனக்கு, கொண்டு கொடுத்துருவா போய் எங்கேயாச்சும் அப்படின்ட்டார். அந்த அம்மா போய் வாசல்ல பார்க்குறாங்க, ஒருத்தரும் வரல. யாரோ ஒருத்தன் வர்றான், அவங்க கையில் இதை கொடுத்து அவனுக்கு வேணுமா வேண்டாமான்னு இல்லை, அவன் கையில் கொடுத்து போடா, என் வீட்டுக்காரர் கொடுத்துரு சொல்லிட்டாரு, இந்த எடுத்துட்டு போ. மறுநாள் காலைல அவர் இறந்து போறார். எதுக்கு சொல்றேங்க, எதுவும் மிச்சமா வச்சுக்க கூடாதுங்க. கடவுள் மேல உண்மையான நம்பிக்கை இருக்கு. நமக்கெல்லாம் இருக்கு, நம்மெல்லாம் கடவுளை நம்பாத நம்பலா நம்புறோம். ஆனா டாக்டருக்கு அப்புறம் தானே நம்புறோம். முதல்ல எங்க போறோம்? உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போறோம். அவரும் சரியா வரலன்னா, எங்க ஊர்ல நான் ஒன்று சொல்லியிருக்கேன், அது ரொம்ப பேருக்கு தெரியும். அவர் யார் யாருன்னு என்கிட்ட கேட்குறாங்க. அவர் பேரை சொல்றது நல்லா இல்லைன்னு தான் நான் சொல்றது இல்லை. ஏன்னா அவரே என்கிட்ட கேட்குறாரு, என்ன நினைச்சா சொன்னீங்கன்னு கேட்டாரு. உங்களை அப்பெல்லாம் சொல்ல முடியுமா சார்? அவருக்கு கைராசி டாக்டர்னு உங்களுக்கு தெரியுமில்ல சார், கைராசி டாக்டர்னு ஒருத்தர் இருக்கிறார். அசோகன் சாருக்கு தெரியும். ஒரு வீட்டில் அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. எங்கள் தெருவுக்கு அந்தாண்ட தெருவு தான். அவர் ரொம்ப சீரியஸாக இருந்தவுடனே தந்தி கொடுத்துட்டார். வயது எண்பத்தஞ்சு வயசு ஆகுது, இழுக்குதே தவிர நிற்க மாட்டேங்குது. வந்தவன்லாம் பார்த்தான், இதுதான் சரியாக வராது. இப்போ ஒரு நாள் பார்த்தா ரெண்டு நாள் பார்த்தான், சரி ஊருக்கு போயிட்டு வருவோன்னு போகணும்ல, அவனுக்கு போக மாட்டேங்கிறான். இருந்து ஒரு வழியாக முடிச்சுட்டு போயிடுவோங்கிறான். அவருக்கு அவரும் போக மாட்டேங்கிறாரு, வந்தவனும் போக மாட்டேங்கிறான். பணம் மட்டும் போயிட்டே. தினம் மூணு வேளையும் எல்லாருக்கும் சாப்பாடு, இருபத்தஞ்சி பேருக்கு சாப்பாடு போடணும்னா எவ்வளவு வச்சிருக்கிறதெல்லாம் அதுலேயே போயிட்டுனா அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கவலைப்படுறான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருந்தான்.
ஒருத்தர் சொல்கிறான், வந்தவன் தினம் இட்லி போடாதீங்க, நாளைக்கு பூரி போடுங்கிறான். இவன் என்னடா பண்ணுறேன்னு தவிச்சிட்டு இருக்கான். இன்னொருத்தன் சொல்கிறான், பதினோரு மணிக்கு நான் ஒரு டீ குடிப்பேன் எப்போங்கிறான். இது எப்படா சமாளிக்கிறேன்னு தெரியாமல் கஷ்டப்படுறான். பத்து நாள் ஆகிட்டு தூக்கம் வருமா? வரல. ஏன் தெருவில் அப்படி நடக்கிறான் ராத்திரி ரெண்டு மணிக்கு. அடுத்த வீட்டுக்காரனுக்கும் தூக்கம் வரல, அவன் கிளம்பி வந்துட்டான். என்னண்ணே என்னமோ இப்படி நடந்துக்கிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்? அப்பா இந்த திண்ணையில் பாரு. பார்த்தா வரிசையா, ஆமாம் இருபத்தஞ்சி பேர் படுத்துருக்கான். எல்லாம் எட்டு நாள் ஆச்சு வந்து. நான் தந்தி கொடுத்து தொலைச்சிட்டேன்டா, தெரியாதனமாக கொடுத்துட்டேன், எல்லாம் வந்துட்டான். சரி நடக்கலை போகன்ட்டு போக மாட்டேங்கிறான். சரி இவராவது கஷ்டப்படுறானே பிள்ளைன்ட்டு போகலான்னு அவரும் போக மாட்டேங்கிறாரு, போக மாட்டேங்கிறான். நான் கிடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியல, தவிக்கிறேன் அப்படின்னா. அதுக்கு அவன் அடுத்த வீட்டுக்காரன் சொன்னான், ஏன்னா நீங்கள் வேறு இவ்வளவு விவரம் தெரிஞ்சவங்களாக இருந்தும் இவ்வளவு நாள் பார்த்துருக்கீங்களே, நல்லா இருக்கா? ஏன் என்னன்னா நம்ம டாக்டர்கிட்ட கொண்டு காட்ட வேண்டியது இருக்கு. காமிச்சா உடனே அப்போவே ஆ என்ன என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கப்படாதா? நான் உங்களை கேட்டால் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியாது, அதனால் நான் இருந்துட்டேன். அப்படியே சொல்லி நூறுரூவா செலவாகுமா, கொண்டி சும்மா அப்படி கொண்டு காட்டுங்க, பாக்கி அவர் பார்த்துக்குவார் அப்படின்ட்டான். நீங்கள் கொண்டு காட்டுனீங்கன்னா போதும், பாக்கியெல்லாம் அவர் பார்த்து. இவன் ஸ்ட்ரெச்சரில் வச்சு கொண்டு போய் காமிச்சா என்னன்னா, நம்ம ஆள் என்னன்னா நிறைய ஒரு ஏழு எட்டு நாள் அப்படி இருக்கு, போக மாட்டேங்கிறாரு, வந்தவனுங்களும் போக மாட்டேங்கிறான், ரொம்ப கஷ்டமாக இருக்கே. எங்கள் அடுத்த வீட்டுக்காரர் சொன்னார், உங்கள்கிட்ட கொண்டு போனால் ஒரு ஏற்பாடு பண்ணுவீங்கன்னு சொல்லி சொன்னார். நான் அதோடு தாங்க கொண்டு வந்திருக்கேன். அவர் கேட்குறார், டாக்டரு அறிவில்லை, இத்தனை நாள் ஏன் பார்த்துக்கிட்டு இருந்த, அன்னைக்கே கொண்டு வரலாம்ல, உங்களுக்கெல்லாம் எவ்வளவு பட்டாலும் புத்தி வராதுடான்ட்டாரு. சரி சார் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு. ஒரு ஊசி கிடையாது, ஒரு மாத்திரை கிடையாது, எதுவும் கிடையாது. இந்த கடா அப்படி கையை தொட்டான், தூக்கிட்டு போட்டான். அவர்கிட்ட வந்த கேஸ் எதுவும் இது வரைக்கும் அழைச்சிக்கிட்டு போகணும் அவன் வாயால் சொன்னது இல்லை சார். தூக்கிட்டு போன்னு தான் சொல்லுவான், தூக்கிட்டு போன்னு. ஆ நான் ம் நான் ஒரு நாள் எனக்கு நடந்தது அது. சென்னைக்கு போயிட்டு வர்றேன், விடிய காலம் வந்து இறங்கி, இந்த ட்ரெயின் தான் இதாக வருதா, மூணு மணி நாலு மணிக்கு வருதா, அதில் இறங்கி இப்படி நடந்து வர்றேன். இவரும் அதில் வந்திருக்காரு போல இருக்கு. இப்போ டாக்டரு, எனக்கு தெரியாது. அவர் பின்னாலே வந்தவர் புலவரேன்னாரு. ஆஹா, அவர் சவுண்டு மாரி இருக்கே அப்படின்னுட்டு நான் திரும்பி பார்த்தேன். இவர் இவரோட போகிறது நமக்கு நல்லது இல்லை, ரைட்டு தெரியுது, என்னடா பண்ணலான்னு பார்த்தேன். சார் கொஞ்சம் அவசரமாக போகணும், நான் போகிறேன். எப்படி போவீங்க? நான் ஆட்டோ விட்டால் பிடிச்சிருப்பேன். ஆ, நம்ம கார் வந்திருக்கும்ல, நான் உங்களை விட்டு வீட்டில் விட்டுட்டு இவரோட பார்க்கவே வேண்டாம்னு நினைக்கிறேன், காரில் ஏற்றி அழைச்சிட்டு போகிறேன்னாருன்னா நமக்கு மனசு என்ன நடக்குமோ என்னமோ, என்னடா நம்ம விடிகாலத்திலே நமக்கு கதை இப்படி எழுதியிருக்கானா அப்படின்ட்டு நான் இல்லை சார் நான் போகிறேன், பேசாம வாங்கங்க அப்படின்ட்டார். டிரைவரை பின்னால் உட்காருன்ட்டாரு. இவர் உட்காந்து போகிறார் சார். நான் அன்னைக்கு தான் அவர் மனசு எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்குள்ள யாரோ இறந்து போனவங்கள தூக்கிட்டு வரான் சார். இவருக்கு வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு கேட்குறாரு என்கிட்ட, நான் இல்லாத போது இது எப்படி நடந்ததுன்னு கேட்குறாரு சார். எனக்கு பயமாக போய் வேற யாரோ அந்த வேலையை பார்த்துருக்கான் போல இருக்கு, போனால் போது விடுங்க சார், என்னை கொஞ்சம் வீட்டில் விட்டுடுங்க. இல்லை இல்லை, ஊர் ரொம்ப கெட்டு போச்சு சார், எந்த தொழிலை நம்ம கையில் வச்சுருக்கோமோ அதே இன்னொருத்தன் எடுக்கிறான்னா. இவருக்கு கைராசி டாக்டர்னு பேர். என்னடா கைராசி டாக்டர்னு சொல்கிறான், என்ன கையால் தொட்டாலே அனுப்புகிறான்னா, பிடிச்ச உடனே அனுப்புகிறான்னா. இப்போது நாம் என்னென்னமோ செய்கிறோம், எல்லாம் செய்கிறோம், டாக்டரை நம்பி தான் போகிறோம். அவர் எப்படி இருந்தாலும் போய் போகிறோம், அதுக்கப்புறம் கோயிலுக்கு வேண்டிக்கிறோம். இப்போது கேபி சுந்தராம்பா ஒருத்தர் தான் உண்மையான பக்தி உள்ளவங்க சார். அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு தான். முருகன் என்னை சௌரியப்பட்டணும்னா படுத்துவான், இல்லைன்னா கூப்பிட்டுவான், நீங்களாம் போங்கன்ட்டாங்க. அதே மாதிரி ரெண்டு நாளில் போயிட்டாங்க, முருகன் கூப்பிட்டுக்கிட்டான் போயிட்டாங்க. அந்த நம்பிக்கை எத்தனை பேருக்கு இருக்கு? எல்லாம் பார்க்கறது அந்த எல்லாத்தோட சேர்த்து இதுவும் ஒரு நம்பிக்கை வச்சுக்கிறோம், அவ்வளோதானே தவிர வேற கிடையாது. என்ன சொல்றான் பாரதி, என்ன சொல்றான்? இன்று புதிதாய் பிறந்தோம் என்று கொண்டு எண்ணம் அதை திண்ணமுறை செய்து கொண்டு என்னடா தின்று விளையாடி இன்புற்று இருந்து வாழ்வீர்.
துன்பங்கள் தொலைந்து போகும், திரும்பி வாரான். எல்லா துன்பமும் போயிடும்ப்பா, அது திரும்பி வராது, கவலையே படாத, சும்மா இரு, இன்னைய வாழ்க்கையை நினைச்சுக்கோன்னு சொல்லி சொன்ன. வாழ்க்கையில நாம நினைத்து பார்க்கிற பொழுது என்னென்னவெல்லாம் நடக்கிறது, நாம் என்னவெல்லாம் செய்கிறோம், ரெண்டு பேர் பார்க்குறோம். இந்த இந்த ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நிறுத்திடுறேன். ஏன்னா இன்னொரு தடவை பாட்டில் கொண்டாந்து வைக்கிறதுக்குள்ள நம்ம முடிச்சிடணும். ஒன்று, ராமன். இலக்கியத்திலிருந்து ஒரு மேற்கோள், ராமாயணம். ராமாயணம் ராமாயணத்தில் ஒரு இடம், நாளைக்கு காலைல நீ ஆட்சியில் உட்காரலாம்னு அப்பா சொல்லிடுறார், தசரதன் சொல்லிடுறார். அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் நடக்குது. குளிச்சுட்டு தலையெல்லாம் மொழி வரத்துக்குள்ள ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளே காட்டி சின்னம்மா கூப்பிட்றா, கைகேயி கூப்பிட்றா, வர்றான். என்னன்னா, இந்த பாரு, உங்கள் அப்பா உங்கள் அப்பா இல்லை, இது மன்னன் ஆணையிட்டான். என்ன தெரியுமா? ஆழிசூர் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் பூழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழு ரெண்டு ஆண்டின் வா என்று இயம்பினன் அரசன் என்றான். ராஜாவோட உத்தரவு, உங்க அப்பா நினைச்சிட்டு இருக்காத, ராஜா சொல்லியிருக்கிறார், உத்தரவு போட்டிருக்கிறார், பரதன் ஆளணும், நீ காட்டுக்கு போகணும். ரெண்டு விஷயம் சொல்லிட்டார் அவரு. ரெண்டு வாரம் வாங்கினா ரெண்டு வாரம் சொல்லிட்டாங்க. சரி, இப்போ நேற்று வரைக்கும் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தான்? மன்னன் ஆக போறோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். நாளைக்கு என்ன ஆக போறான்? காட்டுக்கு போக போறான். இதுக்கிடையில் அவன் எப்படி இருக்கணும்? பாரதி சொன்னதுக்கு ஒரு சரியான உதாரணம். ஒண்ணு, நேற்றைய வாழ்க்கையை எண்ணி இயங்கணும், இல்லைன்னா நாளைக்கு பட போற துன்பத்தை நினைச்சு கவலைப்படணும். ரெண்டும் இல்லையே. அவன் பார்த்தான், மன்னவன் பணி என்று ஆகில் நும் பணி மறுப்பனும். அம்மா, மன்னன் சொன்னான்னு ஏமா சொல்றீங்க? நீங்க சொன்னாலே கேட்பனே, நீங்க சொன்னா கூட நான் கேட்பனே. இப்ப எங்க போகணுங்கிறீங்க? காட்டுக்கு போகணுங்கிறீங்க, அதானே? மின்னொளிர் காணம் இன்றே போகின்றேன், விடையும் கொண்டேன், விடை பெற்றுக்கிறேன், நான் புறப்படுறேன் அப்படின்ட்டான். கம்பன் சொன்னா இவன் முகம் எப்படி இருந்ததுன்னு சொல்றான்.
சார், நமக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க, போஸ்டிங் ஆர்டர் வந்திருக்கு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு, திரும்ப போகிறோம். போய் சேரலான்னு போகிற நேரத்தில் உன்னை வேலையை விட்டு நீக்கிட்டேங்கிற ஆர்டர் கொடுத்தா நம்ம மனம் அப்போ எப்படி இருக்கும்? ஒரு சாதாரண மனநிலை எப்படி இருக்கும்? எவ்வளவு கஷ்டப்படும். இப்போ பா என்ன சொல்றார் கம்பர், அவன் எப்படி இருந்தான்னா, அன்றலர்ந்த செந்தாமரையினை வென்றதம்மா. இன்னைக்கு இப்ப பூத்த தாமரை மலர்னா எவ்வளவு அப்படியே பளபளன்னு செழுமையா இருக்கும், அதை வெல்லும்படியாக இவன் முகம் இருந்துச்சுன்னா. அப்புறம் எப்படி இருந்தானா, நல்ல காளமாடு அதுல பொதி ஏத்தி தன் சந்தைக்கு கொண்டு போறதுக்காக கட்டி வச்சிருக்கான். இந்த மாடு நினைச்சிட்டு இருக்குமா, சந்தைக்கு ஓட்டிட்டு போவான், இன்னைக்கு நமக்கு தீனியும் கிடைக்காது, நடக்கணும், அங்கே எங்கேயாவது வெயிலில் கட்டி போட்டிருப்பான், கஷ்டப்படணும், எப்போ திரும்பி வர்றானோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு டக்குன்னு அந்த மாட்டை அவுத்து விட்டு இன்னைக்கு சந்தைக்கு போகல அப்படின்னு சொன்னால் அந்த ரெண்டு காளை மாடும் எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ அது போல இருந்தாங்கிறான். ஆட்சிங்கிற ஒன்று கிடைக்க இருந்தது, நல்ல வேலை போயிடுச்சு அப்படின்னு நினைச்சிருந்தான். அன்று அலர்ந்த செந்தாமரையினை வென்றதுன்னா. இது இப்படி சொன்னா, இதை அவன் மனைவி சொல்றா, சீதா பிராட்டியார் எங்க இருக்கும்போது, இலங்கையில போய் சிறையில் இருக்கிற, ராவணனுடைய சிறையில இருக்கிற போது அவன் நினைக்கிறாளாம், மெய் திருப்பதம் மேவு என்ற போதிலும், இந்தா ஆட்சி எடுத்துக்கோ அப்படின்னு சொன்ன போதும், இத்திரு துறந்து ஏகு என்ற போதும், இந்த ஆட்சியை விட்டு நீ காட்டுக்கு போ என்று சொன்ன போதும், அவன் எப்படி இருந்தான்னு நினைச்சு பார்க்கறாளாம் மனசுல சிறையில் இருக்கிற போது. சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரையை ஒத்திருக்கும் முகத்தினை உண்ணுவாள். தசரதன் சொன்னான் பாருங்க, ஆட்சியை ஏற்றுக்கோன்னு, அப்பவும் அப்படிதான் இருந்துச்சு. ஏன்னா தாமரை மலர்னா காலையில மலர்ந்திருக்கும், மாலையில குவிஞ்சிரும் இல்லையா? சூரியன் போனோம்னா அது குவிஞ்சிரும். இவன்ட்டு அது இல்லை. திருவள்ளுவர் ஒண்ணு சொல்றார், அறிவுன்னா என்னடான்னா மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவுன்னார். ஒரு சமயத்துல மலர்ச்சி அடைகிறது, இன்னொரு சமயத்துல கூனி குறுகி போறது, இது ரெண்டும் அறிவுக்கு இருக்கப்படாது. அறிவு உள்ளவனாயிருந்தால் மிகுந்த லாபம் வருகிற போது மகிழ்ச்சி அடையவும் மாட்டான், துன்பம் வருகும் போது அழுது கொண்டு உட்கார்ந்திருக்கவும் மாட்டான்.
இது ரெண்டு செய்யலைன்னா அது அறிவு, இல்லைன்னா உணர்ச்சி. என்னுடைய உணர்ச்சிகள் அந்த நேரத்தில் என்ன ஆகுதோ அது, நாளைக்கு என்ன ஆகுமோங்கிற பயம், இவைகள்லாம் இருக்கும். இது ரெண்டு இல்லை, இல்லாம இருந்தால் அது அறிவு. மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. அந்த மாதிரி இப்ப என்ன ஆயிட்டாம, நீ ஆட்சியை எடுத்துக்கன்ன போதும் சித்திர இந்த தாமரை மலர்ந்திருக்கு, அழகா இருக்கு, குவிஞ்சிடுது. ஆனா படத்துல எழுதி வச்சிருக்கான் தாமரை, அது எப்பவும் ஒரே மாதிரி இருக்கும்ல. சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரையினை ஒத்திருக்கும் முகத்தினை உண்ணுவாள். அது நினைச்சான்னா இப்போ அவனுக்கு இன்று இப்ப எப்படி அரண்மனையில இருந்தானோ அதே மாதிரி காட்டுல இருக்கான். அதை நினைச்சு இங்க கவலைப்படல, அங்க இருக்கான். அவன் என்ன ஆனா, பாரதியார் சொன்னது மாதிரி இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நினைத்து அந்தந்த நேரத்து வாழ்க்கையை அவ்வப்போது வாழ்ந்தானே தவிர பழசை கடந்ததை நினைக்கவும் இல்லை, நிகழப்போவதை நினைக்கவும் இல்லை அப்படிங்கிறார்.